ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
சார், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. அது அது விவகாரமாக ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருத்தவரை காவல்துறை கைது பண்ணியிருக்கு. ஆனால் எதிர்க்கட்சியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு பின்னாடியும் வேற ஒருத்தர் இருக்காரு, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார் அந்த டிஎம்கே தான் இருக்கார். அது வெளியே பப்ளிசிட்டியாக வெளியே விட வெளியிட மாட்டாங்க. அது
இதற்கு பின்னாடி வந்து கன்ஃபார்ம் நானும் பின்னாடி வந்து ஒரு பெரிய அரசு பின்புலம் இருக்குது.
ம்
ஏன்னா ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெரிய போக்குவரத்து எல்லாமே போயிட்டு இருக்கும்.
யூனிவர்சிட்டி ம்
அருகில் வந்து ஆளுநர் மாளிகை இருக்குது. ஞானசேகரனும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து இருக்கிற போல் புகைப்படம் வந்து வைரல் ஆகின்னு வருது. எல்லாத்துக்கும் முதல்ல வந்து பேசுகிற மாசு வந்து இதற்கு ஏன் வாய் திறக்காமல் இருக்கார்?
ம்
சென்னை மாநகர ஆணையர் வந்து சொல்கிறாரு, எந்த அரசியல் கட்சி சார்ந்த யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து விசாரணையை வந்து மேற்கொள்வோம்னு சொல்லிட்டு ஆணையர் வந்து அருண் வந்து சொல்கிறாரு.
காவல்துறை ஆணையர். ம் ம்
ஆனால் அமைச்சர் கூட இருக்கிற புகைப்படம் வந்து வெளியாகி கொண்டே இருக்குது.
ஆ
சாலை போடுற விஷயமா இருக்கட்டும், சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், வெளியே கொண்டு இருக்கட்டும். ஆனால் இது வரைக்கும் ஏன் மா சுப்பிரமணி வாழையும் திறக்கலை? அவரை ஏன் காவல்துறை இது வரைக்கும் வந்து கஸ்டடியில் எடுத்து ஏன் இதுக்கான வந்து வார்த்தை இது வரைக்கும் எந்த எந்த ஒரு இதுவும் பேச பேசலை?
உயர்நீதிமன்றத்தில் ப நியமிக்கப்பட்ட அந்த குழு, சிறப்பு புலனாய்வு குழு, அவங்க விசாரணையில் கண்டிப்பாக கண்டிப்பாக யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
உமன் சேஃப்டின்றது இங்கே கம்மியாக தான் இருக்குது சொல்ல போனால். Because இப்போது ரீசெண்டாக வந்து ரூல்ஸை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். Because இப்போது ஒரு இப்போ இன்சிடென்ட் நடந்துச்சுல, ரயில்வேலேருந்து ஒரு பொ பொண்ணு தள்ளி விட்டுட்டாங்க, அவங்களுக்கு டைரெக்டாக தூக்கு தண்டனை கொடுத்தாங்க.
ம் ம் ஆமாம்.
அதே மாதிரி இந்த கேஸ்லேயும் பண்ணலாமே. ஏன் மற்ற கண்ட்ரிஸை விட தமிழ்நாடு வந்து ரொம்ப இதுவாக தான் இருக்குது உமன் சேஃப்டியை பற்றி. ஸோ நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், லாஸ்லாம் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
பெண்களுக்கான குற்றங்களை வந்து அரசு வந்து சரியாக நடவடிக்கை எடுக்குன்னு பார்க்குறீங்களா?
இப்போதைக்கு நான் இல்லைன்னு தான் சொல்வேன். ஏன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அதர் கண்ட்ரீஸில் வந்து கொடுக்குறாங்க, இங்கே கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி மேம் இருக்குது? Law and order.
அதுவும் நான் இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். என்ன உமன் சேஃப்டின்னா என்ன, காந்தி சொன்ன மாதிரி தான், எப்போது தங்கெல்லாம் போட்டுட்டு நைட்டு போகிறாங்களோ அப்போ தான் உமன் சேஃப்டின்றது. அப்படி இல்லை, தங்க போடாமல் வெறுமனே ஒரு பொண்ணு போனால் தான் உன் உமன் சேஃப்டி.
தமிழகத்தில் பெண்களுக்கான குற்றங்கள் வந்து அதிகரிக்குன்னு பார்க்குறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ம்
என்ன சொல்கிறது, ஆனால் எல்லாம் நடக்குதான், டே பை டே நம்ம பார்த்து தான் இருக்கோம். ஆனால் எதுவுமே இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ லாஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டால் திருந்துவாங்க நான் நம்புகிறேன். பார்ப்போம்.
Thank you.
Thank you.
பேப்பரை நம்ம எங்கே திறந்து பார்த்தாலும் யாராவது பண்ணுறாங்க. பட் அது பின்னாடி ஒரு பெரிய ஒரு பின்னாடி இருக்கிறதா உண்மைதான். மாட்டுறது வந்து பலிகடா மாதிரி யாராவது ஒருத்தர் மாட்டிக்கிறாங்க. பின்னாடி இருக்கிற அந்த அவங்களோட இது வெளியில் வர்றது கிடையாது. அது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் டிவி சேனல் எந்த சேனல் திறந்தாலும் சரி, ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லா வயசு ப வரைக்கும் இப்போ இது பண்ணுறாங்க. இன்னொன்று வயசான ஆண்களே கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு தாத்தா இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட சில்மிஷம் பண்ணியிருக்காருன்னு போக்சால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நாட்டில் வந்து பெண்களுக்கான என்ன சட்டங்கள் இருந்தால் கூட இன்னும் அவங்க சஃபர் பண்ணி தான் இருக்காங்க.
அதாவது அந்த பொண்ணு முன்னாடி அவன் யாருக்கோ ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறான். அந்த பொண்ணு நம்புது, வேறு யார்கிட்டயோ ஒருத்தர் பேசுகிறாங்க, ஸோ சம்படி is behind தட்டுன்னு சொல்லி நம்புது. அது உண்மையாகவும் இருக்கலாம், ஃபேக்காகவும் இருக்கலாம், அதை யாரும் சொல்ல முடியாது.
ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கே சரி கிடையாது. முதல்ல சட்ட ஒழுங்கு ஏற்படுத்தினாலும் அது பின்பற்றுறது யாருமே கிடையாது. அது ஒன்று இப்போ இவங்க சொல்கிறாங்கன்னா இன்னொருத்தவங்க வேற ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. அதனால நம்ம சட்டம், தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு பின்பற்றுறது அளவுக்கு மக்கள் தயாராக இல்லை. எதுவுமே பின்பற்றினா பின்பற்றினா தான் அது கரெக்டாக கடைபிடிக்க முடியும். இப்போ ஒருத்தர் இப்போ கொலை பண்ணிட்டாங்க, ஒருத்தர் கைது பண்ணாங்கன்னா அது பிரயோஜனமே கிடையாது. அது யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கண்டிப்பாக கேமரா இருக்கும், சிசிடிவி இருக்கும், எல்லாமே அப்ளை பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாது.
பொதுமக்கள் சந்தேகப்படுறாங்கன்னா அதை வந்து சரி பண்ண வேண்டியது வந்து அரசுடைய கடமை தான்.
பெண்களுக்கு வந்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அந்த எந்த ஆட்சி நடக்குதோ அந்த ஆட்சியுடைய கடமை சார்.
கவர்மெண்டோட கடமை.
இது வந்து தமிழ்நாட்டில் எவ்ரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வரதான் செய்யறது. அதுக்கு இந்த ஆட்சி மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் ஆட்சியில் இருக்கவங்களும் அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதை அதனால்
இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு கேம்பஸில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் ஒரு நடந்ததே கிடையாது. இப்போ இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு எதிர்கட்சிலாம் சொல்கிறாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில் பேக் சைடில் சிசிடிவி கேமராவே இல்லைன்றாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியே வச்சுருக்கணும். அங்கே வைக்காதது அது தப்பு தான்.
ம் இல்லை, கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தானே இருக்குது. அப்போது சிசிடிவி வைக்காததுக்கு யார் காரணம் அப்படிங்கலாம் கேள்வி எழுப்புறாங்கல்ல.
கவர்மெண்ட் அதை ஏற்பாடு பண்ணியிருக்கணும், பண்ணலை.
ஆ
இது வந்து நம்ம வந்து எதுவும் சொல்கிற மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னா அது அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் என்ன நடவடிக்கையும் நடத்தி நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
அது பொதுமக்கள் எங்களுக்கும் அந்த ஒரு கேள்வி இருக்குது. அந்த யார் அந்த சாருன்றது வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு மர்மமாக தான் இருக்குது தவிர அதுக்கு உண்டான தீர்வு இதுவரையும் வரல.
ம் ம் ஓகே.
வரணும் நாங்களும் எதிர்பார்க்குறோம். இது சொல்லப்போனால் அரசியல் பின்னணி ஏதோ இருக்கலாம்ன்ற மாதிரி சந்தேகமும் எங்களுக்கு இருக்குது.
ம் ஆனால் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நபரையும் கைது பண்ணியிருக்கு காவல்துறை. ஆனால் எதிர்க்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இதுக்கு பின்னாடி வேற ஒருத்தர் இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது மாதிரியான ச விஷயம் நிறைய நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கானுங்க. இவ்வளோ தூரம் இந்த கேஸை இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாருன்னு தெரியுது, என்ன நடந்துச்சுன்னு தெரியுது, அதை டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்கலாம். இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பேசிக்கிட்டு அதை இவ்வளோ போராட்டம் பண்ண வச்சுக்கிட்டு தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கணும், அதானே சட்டம்.
இல்லை, எதிர்க்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு ஞானசேகருக்கு பின்னாடி இன்னொருத்தர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு விசாரிக்கணும். இவ்வளோ நாள் இது கேஸ் இழுக்கிற அளவுக்கு இப்போ நம்ம டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கோம், இவ்வளோ தூரமாக அந்த கேஸை இழுக்கிற அளவுக்கு என்னமோ இது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்த மாதிரி அவ்வளோ விசாரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. டக்குன்னு முடிச்சு போட்டு போகலாம், என்னமோ இவ்வளோ தூரம் அந்த கேஸை இழுத்துக்கிட்டு இருக்கானுங்க.
சீக்கிரம் முடிக்கலாம். இது மாதிரி இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு தடுக்கலாம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இப்போ எப்படி நடக்குதுன்னா, இப்போ ரேப் பண்ணால் சரி என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சம் கொஞ்ச நாள் உள்ளே போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கு. கொஞ்சம் சட்டம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கணும். இது மாதிரியான சம்பவங்கள் கொஞ்சம் குறையணும். பாவம் நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, சின்ன பிள்ளைங்க இருக்குது. வருங்காலங்களில் அனுப்பவே முடியாது போல இருக்குது. அதுவும் இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா கஞ்சா இதெல்லாம் ரொம்ப மோசமாக இது பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதில் என்ன பண்ணுறதுனே அவனுங்களுக்கு தெரியல. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறது நல்லது தான். இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இதில் செயல்படணும்.
அக்கா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கு. ஆனால் எதிர்க்கட்சியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு பின்னாடி வேற ஒரு நபர் இருக்காரு, யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க, ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறீங்கன்னா அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். இன்னொன்று, இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ தான் அதிகமாக கொள்ளை, திருடு அதிகமாக ரொம்ப அதிகமாக இருக்குது. ரோட்டில் நடந்து போவோவோ எங்கே போகணுன்னு ஒரு பப்ளிக்கில் எங்கேயாவது ஒரு பாத்ரூமு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னாலே ரொம்ப பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. ரொம்ப பப்ளிக்கை வெளியில் வரணுன்னாலே பயமாக இருக்குது. ஒரு வேலை வெட்டிக்கு போகணுன்னாலே பயப்படுறதா இருக்குது. இப்படி இருக்கும்போது எங்கே நம்ம தனியாக போக முடியுது, வர முடியுது? அதுக்காக நான் துணைக்காக தேடிட்டு நம்ம கூட எப்போவுமே வீட்டில் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வரவும் முடியாது. ரொம்ப ப பெண்களுக்கு ரொம்ப அநியாயம் அக்கிரமம் இப்போ ரொம்ப நடக்குது. அதுக்கு என்ன முடிவு எடுக்கும் அரசாங்கம்? ரொம்ப எப்படி பாதுகாப்பு கொடுக்குறேன், பெண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குறேங்கிறாங்க. அந்த ஓட்டு எலெக்ஷனு கேட்க வரும்போது மட்டும்தான் அந்த பாதுகாப்புன்றது வாயில் வருது. இதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்குன்றது என்ன நடக்குது, எந்த பாதுகாப்பும் எங்கேயும் இல்லை. ஒரு கம்ப்ளைண்ட்னு கொண்டு போய் கொடுத்தாலும் அதை போம்மா, ஆ சரி இப்போ வாம்மா அப்போ வாம்மான்னு ஏதாவது ஒன்று சொல்லி அதை இழுத்து விடுறாங்களே தவிர வேறு அதுக்காக ஆக்ஷன் உடனே எடுக்கிறது இல்லை. அதுக்காக சில பெண்கள் வந்து அசிங்கத்தையும் மானத்தையும் வந்து பொறுத்துக்கிட்டு வேற பயம் பயமும் ஒரு பக்கம் இருக்குது. அடுத்தது பப்ளிக்கே ஏதாவது பேசினாலும் என்ன நம்மளுக்கு நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இன்னும் கூடுதலாக தான் இருக்குது. எதுவுமே தைரியமாக முன்ன வந்து பேசுறதுக்கோ பயமாக இருக்குது. இதுதான் என்ன பண்ணுறது?
ஆ தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கான குற்றங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சிட்டே வருது அப்படின்னு எதிர்க்கட்சிலாம் குற்றம் சாட்டுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சினா அவங்க தரப்புல வந்து ஏன் கூட அவங்க கூடவே இருக்கிறவங்களே செய்கிறாங்களே, அப்போ எப்படி நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? அவங்க கொடுக்க அவங்களோட நம்ம கட்சியில் இருக்கிறோம், நம்மளுக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கு அப்படின்ற தைரியத்துல தான் இன்னும் அதிகமாக தப்புகள் நடக்குது. அதுக்கு அவங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
இதுக்கு கவர்மெண்ட்டே ஆட்சியே சரியில்லை. ஆட்சி நல்லா இருந்தால் ஏன் அந்த கேள்விலாம் கேட்குறாங்க? தப்பு செஞ்சால் உடனே கைது பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இங்கே கவர்மெண்ட்டே சரியில்லாத போது அதை அவங்க சொல்லி இவங்க சொல்லலாம் கிடையாது. கவர்மெண்ட் யாராக இருந்தாலும் சரி தான், அது எதுவோ அதை உடனே பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு எதிர்கட்சி இன்னொருத்தவங்க இருக்காங்க, அது இருக்காங்க, அந்த கட்சி இருக்காங்கன்னு ஏன் எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்து உடனே பண்ணலாமே? ஒரு பெண்களை ரேப் பண்ணால் அது தப்பு தப்பு தானே.
தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து பெண்களுக்கான குற்றங்கள் வந்து அதிகரிச்சு வருதுன்னு எதிர்க்கட்சி எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அப்படி ஒன்றும் இங்கே மோசமாக இருக்கிற மாதிரி தெரியல.
பெண்களுக்கான குற்றங்களை வந்து கரெக்டாக அரசு நடவடிக்கை எடுக்குன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமாக
அரசு வந்து பெண்களுக்கான குற்றங்களை வந்து சரியா நடவடிக்கை எடுக்குன்னு பாக்குறீங்களா?
நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி எடுத்தாலும் இந்த அளவுக்கு உங்களுக்கு வராத. டெய்லி ஒரு பேப்பரில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த நியூஸ் வந்துட்டு தான் நடந்துட்டு தான் இருக்குது. பயம் இல்லை மக்களுக்கு.
இல்லை, இது எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்ருக்குது. இதை வந்து அரசாங்கம் முழுமையாக கவனத்தில் எடுத்துட்டு இதை வந்து சரி பண்ணணும்.
அரசு வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை சரியா நடவடிக்கை எடுக்குதா?
கண்டிப்பாக பண்ணுறாங்க சார். இல்லைன்னா மற்றபடிக்கு இப்போ இருக்கிற அரசாங்கம் கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாருமே நிம்மதியாக இருக்கிற மாதிரி தோணும்.
இல்லை சார், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல அரசு வந்து சரியா நடவடிக்கை எடுக்குன்னு பாக்குறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட்டு, நடவடிக்கையும் கிடையாது, எதுவுமே சரியில்லை.
அரசு வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து சரியா நடவடிக்கை எடுக்குதுன்னு பாக்குறீங்களா?
இல்லை, கம்மி தான். மற்ற ஸ்டேட்டு மற்ற மற்ற இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் சேஃப்டி நல்லா தேவைப்படுது தான். இப்போவும் பயப்படுறாங்க. நான் ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போவும் நைட்டில் ஆட்டோவில் வர்றதுக்கு பயந்துகிட்டே வராங்க. அந்த பயம் இல்லாமல் அவங்க தைரியமாக வரணுன்னு தான் என்னோடய ஆசை. வீட்டுக்கு அதை ஷேர் பண்ணிட்டு வர்றது நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த பயம் இல்லாமல் ஒரு சூழ்நிலை அமையணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதுதான்.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படிக்கா இருக்கு?
இந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் காமனாக தான் சொல்கிறேன். ஏன்னா கட்சிக்குன்னு வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே மாறுது. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையானப்ப மட்டும்தான் பப்ளிக் படுத்துகிறாங்க. மற்றபடியே வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்றதே தெரிய மாட்டேங்குது. இதுதான் உண்மை.
தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு எதிர்க்கட்சி எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது ஓரளவு குற்றம் அதிகமாக இருக்க மாதிரி தான் தென்படுது. அதுக்கு நடவடிக்கை எடுத்தால் குறைச்சிடலாம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து அரசுக்கு சரியான நடவடிக்கை எடுக்குன்னு பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு கவர்மெண்ட்டில் நடவடிக்கை எடுக்க சொல்லி மக்கள்லாம் இப்போ கிளர்ச்சி பண்ணுறாங்க. அதனால கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து குற்றத்தை குறைச்சிருவாங்க.
எதிர்கட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகரிச்சிட்டே வருது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இவங்களை தப்பு சொல்லுவாங்க, அவங்க இருக்கும்போது இவங்களை தப்பு சொல்லுவாங்க. ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கவங்க சரியாக இருந்தால் ஏன் இந்த தப்புலாம் நடக்குது? ஏற்கனவே இப்போ பொள்ளாச்சியில் நடந்துச்சு ஒரு ரேப்பு, அதுக்கே ஒன்றும் பதில் தெரியல, அப்படி இப்படின்னாங்க, அதே ஒன்றும் தண்டனை தெரியலை. அப்போ இது எப்படி தெரியும்? அது சொல்லுங்கள். நீ
தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
சுமாராக இருக்குது.
ஏன்னா எதிர்கட்சியெல்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கே இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவ்வாறு சொல்ல முடியாது, சுமாராக இருக்குது அதுதான் சொல்ல முடியும் இல்லையா? எதிர்கட்சி சொல்கிற மாதிரி அந்த கருத்துக்கு நான் உடன்பட மாட்டேன்.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னா அது ஒன்றும் சொல்லுறதுக்கு இல்லை. ஒரே போயின்னு இருக்கு, ஒரே தான். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஏதோ நார்மலாக போயின்னு இருக்குன்னு சொல்லணும்.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
Fifty fifty.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
பரவாயில்ல.
ஏன்னா கோர்ட் வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறதா இருக்கட்டும், ஒரு ஸ்கூலுக்குள்ளே புகுந்து ஒரு டீச்சரை குத்துறது, இது மாதிரிலாம் நடந்ததே கிடையாது இதுக்கு முன்னாடி அப்படின்னு.
போன ஆட்சி காலத்துலேயும் இருக்குது, இந்த இந்த ஆட்சி காலத்துலேயும் இருக்குது.
தமிழ்நாடோட சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
சட்ட ஒழுங்கு நார்மலாக போயிட்டு தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
நார்மலாக தான் பிரதர் இருக்குது, ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று பாருங்கள், கஞ்சா அடிச்சுட்டு தான் போயிட்டுருக்கானுங்க. எல்லாமே கிடைக்கிது, கஞ்சா கிடைக்கிது, மாவா கிடைக்கிது, எல்லாமே கிடைக்கிது, எல்லாமே எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கானுங்க. அது கிடைக்கிதுங்கிறப்போ இப்போ இடையில கூட ரீசெண்டாக ஒரு போலீஸ் பிடிச்சி ஆட்டோலாம் செக் பண்ணி மாவா இருக்கா கஞ்சா இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அது விற்கிற கடையவே போய் பிடிக்கலாம். ஆட்டோவில் போய் பிடிச்சிட்டு ஒருத்தர் ஒரு பையன் ஒரு பாக்கெட் டூ வீலரில் வச்சுருந்தான். அதை எடுத்துகிட்டு அவனுக்கு பத்தாயிரரூவா ஃபைன் போடுவேன், இருபதாயிரரூவா ஃபைன் போடுவேன், கஞ்சா கடத்துறியா அப்படின்னு சொல்லி அவனை இது பண்ணிவிட்டு ஏதோ காசு வாங்கிட்டு தான் விட்டாங்க போல இருக்குது. அது என்னன்னு தெரியல. அது நான் கிளம்பிட்டு அப்புறம் ஆட்டோ செக் பண்ணிட்டு கிளம்பி விட்டாங்க. இங்கே நீ ஏன் போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தனாக பிடிச்சி தேடுறதுக்கு? விற்கிறது ஒருத்தவன், செய்கிறது ஒருத்தவன், அவனை பிடிச்சி வேலையை முடிச்சுட்டு போயிட்டுருக்கலாம். போதைப் பொருள்னால் எல்லாத்தையும் தான் ஒழிக்கணும். சிகரெட்டு இது சரக்கு எல்லாத்தையுமே தான் ஒழிக்கணும். ஒரு பொருளை மட்டும் போதைப் பொருள்னு காட்டுறதுக்கும் கூடாதுல்ல, அது கொஞ்சம் ஒழிக்கலாம். இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம் கவர்மெண்ட். அவ்வளோ.
தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சே இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சி எல்லாம் குற்றம் சாட்டுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக சாதி ரீதியான பிரச்சனையும் இருக்குது, பெண்களுக்கான பாதுகாப்பும் இல்லாமல் தமிழ்நாடு தான் வந்து இப்போ இருக்குது. ஒரு அரசு வந்து நல்ல அரசாக வந்து செயல்படணும். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற அரசு வந்து ஒரு நல்ல அரசாக வந்து செயல்பட முடியாமல் தான் இருக்குது. இதை மக்கள் வந்து கவனத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உங்களுக்கான அரசாக நீங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். பாலியல் புகார்கள் வந்து முதல்ல வந்து அரசு வந்து இதுக்கு முன் கவனம் செலுத்தி இதற்கான தீர்வு வந்து கண்டிப்பாக முதல்வர் எடுக்க வேண்டும்.
அதான் சார், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இந்த நாலு வருஷத்துல சட்ட ஒழுங்கும் சரியில்லை, இருக்கிற மினிஸ்டரும் சரியில்லை, எல்லாம் கரப்ஷன் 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 தான். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. ஓவரால் ஓவரால் நடவடிக்கை எடுக்கலை, முடியாது.
அரசு வந்து சரியாக நடவடிக்கை எடுக்கல
அவரால் என்ன பண்ண முடியும்? அவருக்கு கீழே யாருமே இல்லை, எல்லாம் அவன் ராஜ்யம், தனி ராஜ்யம்.
தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
நல்லா, ஐயோ ரொம்ப அருமையாக இருக்குது, ஆட்டோ மாதிரி தான். ம் அதெல்லாம் கிடையாது. ஒரு பொண்ணை ரேப் பண்ணால் அதுக்கு என்னமோ கவர்மெண்ட்டு ஆட்சி நல்லா இருந்தால் ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு நான் கேட்குறேன். முதலமைச்சரே சரியில்லை, அதுக்கப்புறம் ஏன் இதெல்லாம் பேசிக்கிட்டு waste time, waste of time. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்ப்போம்.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க, தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க, ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.